பாருங்க, ஜஸ்ட் இந்த மாதிரி வச்சுட்டுங்க வியூஸ், அவ்வளோதான். இங்கே பாருங்க, இந்த பீஸை நம்ம வேஸ்ட்டுக்கு நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, சீடோட வர்றது இந்த அளவுக்கு ஒரு கட்டிங்ல வந்து, ஏன்னா இதெல்லாம் பார்ப்பாங்க, வெளியில பார்ப்பாங்க, கட் ஆகுமா கட் ஆகாதான்னு தெரியாதுன்னா இந்த மாதிரி வந்து கேரட்டு சீவரக்கு just piece to piece cut ஆயிருங்க. இங்கே பாருங்க, பீஸ் டு பீஸ், அவ்வளோதான். இங்கே பாருங்க, ஜஸ்ட் ஜஸ்ட் கத்தியே வைக்க தேவையில்லை. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு கால் கிலோ வெண்டைக்காய். இங்கே பாருங்க, பீஸ் டு பீஸ். சும்மா ஒரு டென் டைம்ஸ் நம்ம டிப் பண்ணோடனே வெங்காயம் பீஸ் பீஸ் ஆயிருச்சு பாருங்க. இப்போ டைட் பண்ணிடுறோம், லாக் பண்ணிட்டு ஜஸ்ட் நான் இதை டைப் பண்றேன் பாருங்க. இங்க பாருங்க, ஈஸியா முடிஞ்சிருங்க. கொடுக்குறோம். ஜஸ்ட் இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொல்றப்ப டிஸ்கிரிப்ஷன் நம்ம நம்பர் இருக்கு, ஜஸ்ட் நீங்க கால் பண்ணுங்க, இதோட டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
இதெல்லாம் ஃபுல்லாக ஆன்லைன்ல பாக்குறதாங்க நம்மகிட்ட இருக்கிற கேஜெட்ஸ் எல்லாமே. இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிள் கட்டுருங்க. இது எப்படி யூஸ் பண்ணலாம், ஆப்பிள் எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்களுக்கு லைவ் டெமோவே காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி ஆப்பிள் கட்டர் வந்துடும். இப்போ குழந்தைகளுக்கு பீஸ் பீஸாக கட் பண்ணி கொடுக்குறதுக்கு கத்தியெல்லாம் எடுத்து க்ளீன் வெட்டுறா போறாங்கன்னா கையை கையை கிழிச்சுக்கோங்க. ஜஸ்ட் இந்த கிட்ட வச்சு ஜஸ்ட் ஆப்பிள வச்சு ப்ரெஷ் பண்ணா போதுமானது. நம்ம டெமோ வீடியோ எப்பயுமே காட்டுறது தான். டெமோ எப்படி பண்றோம் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் காட்டுற பாருங்க. இங்க பாருங்க, ஆப்பிள் நம்ம வச்சிருக்கிறோம், எப்படி ஈஸியா கட் ஆகுது, எப்படி ஸ்லைஸ் பண்ணலாம், எப்படி ஸ்லைசஸ் ஆகுது, குழந்தைகள்லாம் வரைக்கும் எப்படி யூஸ் பண்ணலாம், கையை கையை கிழிக்காம அப்படிங்கிற ஒரு வீடியோ டெமோ தான். இங்க பாருங்க, ஜஸ்ட் இந்த மாதிரி வச்சுட்டுங்க வியூஸ், அவ்வளவுதான். இங்க பாருங்க, எக்ஸாக்ட் அந்த ஆப்பிள் சீடு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஸ்லோ பாய்சனுக்கு சமமானதுதான். அதெல்லாம் அதிகம் எடுத்துடக்கூடாது. ஸோ அதை செப்பரேட்டாவே சீடை செப்பரேட்டாக கலெக்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும். இந்த பீஸை நம்ம வேஸ்ட்டுக்கு நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இங்க பாருங்க, சீடோட வர்றது ஜஸ்ட் இந்த மாதிரி ரிமூவே பண்ணிடலாங்க. இங்க பாருங்க, எவ்வளவு பீஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இங்க பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு கட்டிங்ல வந்து, ஏன்னா இதெல்லாம் பார்ப்பாங்க, வெளியில பார்ப்பாங்க, கட் ஆகுமா கட் ஆகாதான்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி வீடியோ காட்டுறப்ப அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு நம்மகிட்ட வாங்குவாங்க. இது ஜஸ்ட் இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் வாங்கினா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், ரெண்டு பீஸ் வாங்கினா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தோம்னா மல்டி வெஜிடபிள் கட்டுருங்க. இது இங்க பாருங்க, ஜஸ்ட் இந்த மாதிரி இருக்கு. இது இது எந்தெந்த விதத்துல என்னென்ன ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள் எல்லாம் கட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டெமோ பார்ப்போம். இது மார்க்கெட்ல வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சேல் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுக்குறோம். இது எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத ஜஸ்ட் பாருங்களேன். இங்க பாருங்க, ஜஸ்ட் இந்த மாதிரி நம்ம லாக் பண்ணிட்டு அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதிரி வந்து கேரட்டு சீவரக்கு, கேரட்டு முட்டைக்கோசு, வெள்ளங்கி, வெள்ளரிக்காய் எல்லாம் சீவரக்கு நல்லா யூஸ் ஆகும். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம மல்ட்டியா. பாருங்க, இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளங்கிலாம் பார்த்தீங்கன்னா மேல் தோலை சீவறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல கூட இங்க பாருங்க, இந்த மாதிரி சீவிக்கலாம், க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த லிவர் ரிலீஸ் பண்ணிட்டு இது எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, just piece to piece cut ஆயிருங்க. இங்கே பாருங்க, பீஸ் டு பீஸ், அவ்வளோதான். இங்கே பாருங்க, ஜஸ்ட் இன்னும் நம்ம இதுக்கு பொடி பொடியாக கட் பண்ணணும்னா கூட ஜஸ்ட் இதெல்லாம் உள்ள டிப் பண்ணிட்டா போதுமானது. உள்ள டிப் பண்ணிட்டு போட்டோம்னா இன்னும் பொடி பொடியாக கட் பண்ணி கொடுத்துருங்க. பீஸ் டு பீஸ் வெங்காயம், முட்டைக்கோசு, முள்ளங்கி இந்த மாதிரிலாம் நம்ம மல்ட்டியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை வச்சு நம்ம ஃப்ரை பண்ணணும், பொட்டேட்டோ வச்சு ஃப்ரை பண்ணணும், அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பிளேடுங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வெண்டைக்காய் எல்லாம் வந்து ஈஸியாக ஜஸ்ட் கத்தியே வைக்க தேவையில்லைங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ கட் ஆகுது, எவ்வளோ ஸ்பீடில் கட் பண்ணலாம் அப்படின்னு பாருங்க. ஒரு கால் கிலோ வெண்டைக்காயை ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே கட் பண்ணிக்கலாங்க. கையில் எந்த காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, காயங்களே ஏற்படாது, அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். இதை வச்சு நம்ம பார்த்தோம்னா வாழைக்காய் பஜ்ஜிக்கு தோல் சீவுறதாகட்டும், முட்டைக்கோசு, வெள்ளரிக்காய், புடலங்காய், பாவக்காய் எல்லாம் நம்ம பீல் பண்ணுறக்கும் கட் பண்ணுறக்கும் மல்டி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட் இந்த கட்டர் பார்த்தீங்கன்னா வெளியில டூ ஹண்ட்ரட் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நம்ம கொரியரில் வீட்டுக்கு வந்துருங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கட்டர் பேசிக் மாடல் பார்த்துருக்குறோம். இது வந்து சாப்பர், பிளாட்டினம் ட்ரியோ புஷ் சாப்பர்னு சொல்லுவோம். இது இந்த மாதிரி புஷ் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா வெஜிடபிள் பீஸ் பீஸாக கட் ஆகும். அது எப்படிங்கிற ஒரு டெமோ பார்ப்பாங்க. இங்க பாருங்க, ஜஸ்ட் இந்த மாதிரி நம்ம ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சாப்பர் தனித்தனியாக வந்துடும் உங்களுக்கு. இங்க பாருங்க, ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை இந்த மாதிரி இன்சர்ட், இதை ஒரு நிமிஷம் கொஞ்சம் முன்னாடி வந்து இதை மட்டும் எப்படி ஃபிட் பண்றாங்கிறத ஒரு நிமிஷம் பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி தனித்தனியாக வந்துடும். இதை ஜஸ்ட் இந்த ஸ்டாப்ல ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணிடுறோம். இந்த நாப் இதுல ஃபிட் ஆகும், அவ்வளவுதான். இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, நம்ம வீட்டுல ரொம்ப கஷ்டமான வேலை என்னன்னா பெரிய வெங்காயம் ஆகட்டும் சின்ன வெங்காயம் ஆகட்டும் கட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி டயத்துல இந்த சாப்பரை வச்சு ஈஸியா கட் பண்ணிக்கலாம். இந்த சாப்பரை வச்சு கட் பண்றப்ப வெங்காயம் ஆம்லேட்டு கட் பண்ணிக்கலாம். ஆம்லேட்டு கட் கட் பண்ணக்கூடிய வெங்காயம் ப்ளஸ் வந்து தயிர் சட்னி, ரைத்தா, அதுக்கெல்லாம் வந்து வெங்காயம் ரொம்ப அவசியமா இருக்கும் இல்லையா? அதெல்லாம் கட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் எப்படி கட் ஆகுது, எவ்வளவு ஈஸியா க்ளீன் ஆகுது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு லைவ் டெமோ. இங்க பாருங்களேன், ஜஸ்ட் இந்த வெங்காயம் நான் இந்த அரை பீஸா போட்டிருக்கேன். பெரிய வெங்காயமா இருந்துச்சுன்னா பீஸ் கட் பண்ணி போறது ரொம்ப நல்லதுங்க. இங்க பாருங்க, ஜஸ்ட் நான் இதை இன்செர்ட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிட்டு லாக் போட்டுட்டு ஜஸ்ட் நான் இதை ப்ரெஷ் பண்றேன். உங்க முன்னாடியே பாருங்க, இது லைவ் டெமோ தான். இங்க பாருங்க, பீஸ் டு பீஸ் சும்மா ஒரு டென் டைம்ஸ் நம்ம டிப் பண்ணோடனே வெங்காயம் பீஸ் பீஸ் ஆயிருச்சு பாருங்க, பீஸ் பீஸ் ஆயிருச்சு. நம்ம அகைன் வந்து இங்க பாருங்க, பீஸ் பீஸ் ஆனதை பாருங்க, எவ்வளவு பீஸ் பீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இங்க பாருங்க, எவ்வளவு பீஸ் பீஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் ஆம்லேட்டுக்கு டக்குன்னு ஒரு இன்ஸ்டன்டா டக்குன்னு ஒரு ஆம்லேட் போடணும் அப்படின்னு சொல்றப்ப இமீடியட்டா போட்டுக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்தோம்னா இதுல வெங்காயம், வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் கட் பண்ணிக்கலாம். ஃப்ரூட் சாலடுக்கு ஃப்ரூட்ஸை கூட நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போடலாங்க, நல்லா இருக்கும் ரிசல்ட். இங்க பாருங்க, சும்மா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸ் பெருசா இருக்குன்னா ரெண்டு பீஸா கட் பண்ணி போட்டுக்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி பீஸை கட் பண்ணி போட்டுக்கலாம். இங்க பாருங்க, ஜஸ்ட் இதை இன்செர்ட் பண்ணிடுறோம். ஜஸ்ட் இந்த மாதிரி நம்ம லைட் டைட் டைட் பண்ணிடுறோம். லாக் பண்ணிட்டு ஜஸ்ட் நான் இதை டைட் பண்றேன் பாருங்க. இங்க பாருங்க, ஈஸியா முடிஞ்சிருங்க. இப்போ குழந்தைகளுக்கு ஆப்பிள்லாம் மசிச்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆப்பிளை மசிச்சு அடிச்சு கொடுக்கறதுக்குலாம் இந்த மாதிரி நம்ம கூட போட்டுக்கலாம். சாப்பர்னா மல்டி ஃபங்க்ஷனல் யூஸாவே பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ், காய்கறி பீஸ் பீஸா கட் பண்ணணும், ரொம்ப பொடி பொடியா கட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப கத்தியில எதுவும் நம்ம கையை கையை கிழிக்காம டேரக்டா இந்த மாதிரி வச்சு பண்ணிக்கலாங்க. இதுக்கெல்லாம் ரொம்ப லேட்டஸ்டா வந்திருக்கிறதாங்க. இது நல்ல லைஃப் இருக்கும், நல்லா நீடிச்சு உழைக்கக்கூடியதாங்க. இது ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா இருநூத்தம்பது ரூபா வருதுங்க. இதே ரெண்டு பீஸ் இப்ப இப்ப ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசுவாங்க, எப்ப நீ ஒன்று எடுக்கிறோம் நான் ஒன்று எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி குரூப்பா கேட்கறப்ப ரெண்டு பீஸ் மூணு பீஸுக்கு மேல போச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். இங்க பாருங்க, உங்க முன்னாடி ரிசல்ட் காட்டுறது எப்படி ஆப்பிள் பீஸ் பீஸா கட் ஆயிருக்குன்னு பாருங்களேன். இங்க பாருங்க எப்படி பீஸ் பீஸா கட் ஆயிருக்குன்னு பாருங்க. லைவ் வீடியோ தான். ஸோ இதே அளவுக்கு நம்ம வீட்டில் எக்ஸாக்டா யூஸ் பண்ணக்கூடிய சாப்பர் தான் இது. வெளியெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் சேல் பண்றாங்க ஒரு பீஸை. நம்ம ஒரு பீஸை டூ ஃபிஃப்டி கொடுக்குறோம். இது ஒரு குரூப்பா பர்ச்சேஸ் பண்றப்ப கொரியர் சார்ஜஸ் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். ஜஸ்ட் இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொல்றப்ப டிஸ்கிரிப்ஷன் நம்ம நம்பர் இருக்கு, ஜஸ்ட் நீங்க கால் பண்ணுங்க, இதோட டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஆஃப்டர் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.